வணக்கம் நண்பர்களே, இன்று முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். இங்கே லண்டனில் வீடுகள் வாங்குவது எப்படி? பலருடைய கேள்வி இருக்கிறது. இலகுவாக வீடுகளை வாங்க முடியுமா? வட்டி வீதத்தினுடைய நிலைமை என்ன? தற்பொழுது எல்லோரும் அச்சப்படுகின்றார்கள். ஒரு ஐந்து வருடத்திற்கு இப்பொழுது வீடு வாங்கினால் ஐந்து வருடத்திற்கு பிறகு அதிகமான விலையில் விற்கலாம், ஆனால் இப்பொழுது வாங்குவது உசிதமா இல்லையா என்பது தொடர்பான பல கேள்விகள் இருக்கின்றன. நீண்டகால நண்பரும் எங்களுடைய மோகேஜ் அட்வைசருமான செக்கப்பன் அழகு எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம், பிரயோசனமாக இருக்கும். வணக்கம் செக்கப்பன்,
வணக்கம் மனஸ்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மிக நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம்.
ரொம்ப நாள், ஆமா, மிக ரொம்ப நாள் கழிச்சு. எஸ்.
முக்கியமாக இந்த தற்போதுள்ள சூழ்நிலையில் வீடு வாங்குவது உசிதமா?
நல்ல கேள்வி. இது ஆக்சுவலா வந்து இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் சிச்சுவேஷன்ல வாங்க முடிஞ்சவங்களால ப்ராப்பர்ட்டி வாங்குறது நல்லதுதான். ஏன்னா இப்ப ப்ராப்பர்ட்டியோட பிரைசஸ் இறங்கிட்டு இருக்குது. நிறைய நல்ல டீல்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்ப நம்ம வந்து முன்னாடி விலை உயர்ந்து ரொம்ப கிடைக்காம இருந்த ப்ராப்பர்ட்டிஸ் இப்ப ஓரளவு நல்ல கன்சிடரபிளா கிடைக்குது. ஆனா அதுல ப்ராப்ளம் என்னன்னா, நமக்கு டெபாசிட்டும் மார்ட்கேஜும் கிடைச்சு மார்ட்கேஜ் அஃபோர்டபுளா இருக்கிறவங்களால வாங்க முடியுது. ஸோ இப்போ வாடகைக்கு இருக்கவங்க வாங்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா வாடகை கொடுக்கறத விட சொந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது கண்டிப்பா பெட்டர். அது வந்து எல் யாரால முடியுதோ அவங்க செய்யலாம். எல்லாருக்கும் முடியுதா இல்லையான்றதான் கொஸ்டினே தவிர முடிஞ்சவங்க வாங்குறது தான் இன்னைக்கு சுச்சுவேஷன்ல பெட்டர். ஏன்னா நல்ல டீல்ஸ், நல்ல ப்ராப்பர்ட்டி அவைலபிள். நீங்க முதலே சொன்ன மாதிரி நாளைக்கு ப்ராப்பர்ட்டின்றது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், வாங்கி அஞ்சு வருஷம் கழிச்சு விற்க போதை, வாங்கி வாழக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்ற போது விலை கம்மியா இருக்கும் போது வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு கான்செப்டா தான் இருக்கும். ஸோ வாங்க முடிஞ்சவங்களால கண்டிப்பா இதை நம்ம வந்து வாங்கலாம். வாங்குறது வந்து எந்த தப்பும் கிடையாது.
ஆனால் இப்ப மோகேஜ் ரேட், வட்டி வீதம் எவ்வளவு போய் கொண்டிருக்கு இப்ப?
Okay, Bank of England base rate அப்படிங்கிறது வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கு. அதை வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா அதை பேஸ் பண்ணி அது இப்ப புதுசா மார்ட்கேஜ் எடுக்க போறவங்களுக்கு பேங்க் தான் ரேட்டை பிக்ஸ் பண்ணுது. அதுல பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ஃபியூச்சர்ல பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்ன பண்ண போகுதுன்ற பாயிண்ட்ஸை வச்சு தான் அவங்க ஸ்வாப் ரேட்ஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வர்ற அந்த ஸ்வாப் ரேட்ஸை வச்சு பேங்க்குகள் நமக்கு ரேட் கொடுக்குது. இப்ப வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் அப்படின்றது மோர் ஆர் லெஸ் ஆவரேஜா இருக்கு. Bank of England five point two ஃபைவ்ல இருந்தாலும் இப்ப நிறைய டெபாசிட் போட்டு நல்லா பண்றவங்களுக்கு இப்போ ஒரு ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் நாலே கால் பர்சன்ட்ல இருந்து டெபாசிட் குறையா இல்ல ஸ்பெஷலிஸ்ட் கண்டிஷன்ஸ் இருக்கவங்களுக்கு அதை விட கூட வருது. பட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ன்றது தற்சமய ஆவரேஜா இருக்குது இப்போதைக்கு இருக்கிறது. இது வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் எகோ இதே நம்பர் தான் வந்து நமக்கு டூ பர்சன்ட்டுக்கு கீழே இருந்தது. இப்போ வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் ஆயிருக்கு. அதனால மந்த்லி பேமெண்ட் கூடுது. பலருக்கும் வந்து மார்ட்கேஜ் மந்த்லி பேமெண்ட் சிக்னிபிகண்டா கூடுது.
ஆனா இப்ப எல் இப்ப எல்லாராலும் வாங்கக்கூடியதாக இருக்குமா என்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில்?
எல்லாராலையும் வாங்கக்கூடியதா இல்லை. இப்ப என்னன்னு இப்ப என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து முதல்ல இருந்தே இன்கம் கூட வேணும், முதல்ல இருந்தே மார்ட்கேஜுக்கு கூட வேணும். ஏன்னா இப்ப பேங்க் ஆஃப் இங்கிலாந்து நமக்கு கிடைக்கிற வட்டி ஒன்றரை பர்சன்ட் இருந்தாலும் பேங்குகள் கொடுக்கும் போது அஞ்சு பர்சன்ட் அஞ்சரை பர்சன்ட்டுக்கு வட்டி வரும்போது எல்லாராலையும் கட்ட முடியுமான்ற ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணிட்டு தான் மார்ட்கேஜ் கொடுத்தாங்க. இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்டே அஞ்சு அஞ்சரைக்கு வரும்போது அவங்க எட்டரை ஒன்பது பர்சன்ட்ல ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு அவங்க சொல்ற மார்ட்கேஜ் பேமெண்ட் கட்ட முடியதா இருந்தாலும் அவங்க வந்து கூடும்போது என்ன பண்ணுவாங்கன்னு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணும்போது அவங்க நம்ம கொடுக்குற மார்ட்கேஜ் அமௌண்ட் குறையுது. ஸோ சிக்னிபிகண்டா இன்கம் இருக்க வேண்டியது இருக்கு. இன்கம் இப்போ இன்கம் நல்லா இருக்க ஆளுங்க, இப்ப ஒரு ஒரு ஆள் வருமானம் இல்ல ஒரு ஆள் வருமானத்துல வீடு வாங்குறது ரொம்ப கஷ்டம். இப்ப இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் லண்டன்ல ஒரு ஆள் ஒரு ஐம்பதாயிரம் பவுண்ட் ஏர்ன் பண்றாங்கன்னு வச்சா கூட அதை வச்சு நமக்கு கிடைக்கக்கூடிய mortgage two hundred thousand two twenty thousand தாண்டறது இல்லை. பெஸ்ட் கால்குலேஷன்லேயே அவ்வளவுதான் வருதுன்ற போது. ஆனா லண்டன்ல இருக்க ப்ராப்பர்ட்டி விலை ஒரு ஒரு பிளாட்னாலும் நீங்க கிரேட்டர் லண்டன் எம் டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள பார்க்கும்போது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு மேல இருந்தா தான் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியே பார்க்க முடியுன்ற போது ஒரு ஆள் பேர்ல இருக்கிறது பார்க்க முடியல. ரெண்டு ஆள் பேரு கிட்டத்தட்ட நமக்கு பிட்வீன் அந்த அப்ளிகன்ஸ் கடையில ஒரு one lakh hundred thousand pounds income இருக்கவங்க தான் கூடுதலா ரெசிடென்ஷியல் இப்ப வாங்க முடியும்.
இப்ப வந்து ஐந்து மடங்கு ஐந்து மடங்கா பார்க்கிறார்கள் மோகேஜ் கொடுப்பதற்கு.
அது வந்து அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. முந்தி அப்படி இருந்தது. ஆனா நம்ம லோக்கலா பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேசுவோம். முந்தி ஒரு காலத்துல ரெண்டாயிரத்தி எட்டு பத்து எல்லாம் யாராவது வந்தாங்கன்னா இன்கம் எவ்வளோன்னு கேட்டு அஞ்சால மல்டிப்ளை பண்ணி இவ்வளவு மார்ட்கேஜ்னு சொல்லலாம். இப்ப வந்து அவங்க வயது என்ன,
அதான் அந்த நேரம் அந்த நேரம் வந்து ஐம்பதனாயிரம் பவுன் ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா அவர் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பவுன் ப்ராப்பர்ட்டியே வாங்கலாம்.
ஆமா, அந்த அளவுக்கு மார்ட்கேஜ் எடுக்கலாம். இப்ப வந்து சிலர் ஃபைவ்க்கு மேலேயும் செய்யறாங்க. ஆனா அது ஒரு ஒரு சுச்சுவேஷனை பொறுத்து, என்ன ஏஜ் இருக்கு, கிரெடிட் ப்ரொஃபைல் என்ன இருக்குதுன்னு. இப்ப ஒரே ஆளுக்கு இப்ப பத்து பேங்க்ல கணக்கு பண்ணோம்னு சொன்னா, இப்ப ஐம்பதாயிரம் பவுண்ட் வருமானம் இருக்க ஒரு ஆளுக்கு பத்து பேங்க்ல கணக்கு பண்ணோம்னா டிபெண்டிங் ஆன் the situation ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டே கால் வரைக்கும் போகும். ஸோ சில பேங்க் ரொம்பவும் குறைக்கிறாங்க. இப்போ இப்ப வயது அதிகமா இருக்காங்க, இப்போ ஒரு அறுபது வயது ஆள் வராங்க, ஐம்பதாயிரம்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மார்ட்கேஜ் ரொம்ப குறையுது. என்ன காரணம்னா அவங்க பத்து வருஷத்துக்குள்ள கட்டி முடிக்கணும், அந்த எழுபது வயசு ரிட்டையர்மெண்ட் குள்ள கட்டி முடிக்கணுன்ற போது அது குறையுது. அட்வைசரா எங்க ஜாப் வந்து எப்படி எதை பெஸ்டா பண்ணி எவ்வளவு மேக்சிமம் வாங்க முடியும் அப்படின்றத பார்த்து அட்வைஸ் பண்றதுதான் எங்க வேலை.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நாற்பது வயதுக்கு அல்லது நாற்பது வயது ஓகே, இருபத்தஞ்சு வருஷ மோகேஜ் போடுவார்கள். அப்ப அதற்கு பிறகு வந்து இப்ப வயது கூட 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 என்ன நடக்கும் என்ன நடக்கும்?
வ- வயது கூடும்போது ஃபர்ஸ்ட் டைம் பையரா இருந்தா கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா, இப்ப நார்மல் ஹை ஸ்ட்ரீட் பேங்க்ண்டா எழுபது வயசுலக்குள்ள மார்கேஜ் முடியணும் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து இப்ப இந்த ரேட்டுகள் கூடினதுக்கு அப்புறம் பேங்க்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப உங்களால எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும். இப்ப உங்க ஜாபோ என்னோட ஜாபோ டெஸ்க் ஜாப் மாதிரி இருந்தாலோ அதுல வந்து நமக்கு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒர்க் பண்ண முடியும்னு நம்ம நினைச்சு நம்ம பேங்க்குக்கு சொல்லி அவங்களும் அதுல ஒரு கம்ஃபர்டபுளா வந்தா எழுபத்தஞ்சு வரைக்கும் போறாங்க. எழுபத்தஞ்சுக்கு மேல தற்சமயம் எந்த பேங்க்கும் போகல. அப்போ அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க பதினஞ்சு வயசு பதினஞ்சு வருஷம் மார்கேஜ் பத்தாதுண்டா அதுக்கு வேற ரூல்ஸ் இருக்கு. இப்ப கொஞ்சத்தை இன்ட்ரெஸ்ட் மட்டும் செய்ய முடியுமா, மந்த்லி பேமெண்ட்டை குறைக்கிறதுக்கு உள்ள வழிகள். ஆனா அதுல வந்து எக்ஸ்ட்ரா சேலஞ்சஸ் வருது. யங்கர் கஸ்டமர்ஸுக்கு லாங்கர் டேர்ம் கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்கிற இன்கம்க்கு கூட லோன் அமௌண்ட் கிடைக்கும். ஓல்டர் கஸ்டமர்ஸ்க்கு லோன் அமௌண்ட் குறையதான் செய்யும்.
ஆனா இப்ப நாங்க கேள்விப்படுறோம், கனடால வந்து வீட்டு பிரச்சனை மிக அதிகமாக இருக்குது. காரணம் என்னவெனில் அவர்கள் திட்டமிடாமல் வீடுகளை கட்டாமல் இருக்கின்றார்கள். ஆனால் லண்டனை பொறுத்தளவில் அப்படி இல்லை. யூகே பொறுத்தளவில் வீடுகளை கட்டி தள்ளுகின்றார்கள். அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இன்னும் ஒரு இவ்வளவு இவ்வளவு வீடுகள் நீங்க லண்டன் சுத்தி பாத்தீங்கன்னா வீடுகளே கட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு இங்க எங்கட ஹவுன்ஸ்லோவா இருந்தானே, உங்களுடைய ஏரியாவா இருந்தானே, எல்லா ஏரியாக்களையும் வீடுகள் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இப்பவும் தட்டுப்பாடுன்னா என்ன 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 பிரச்சனை?
எ- நமக்கு பாக்குறது பக்கத்துல பாக்குறது கூட கட்டுற மாதிரி தெரியுது. பட் ஆனா இப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல பத்து வருஷமுமே அவங்க வந்து எவ்வளவு கட்டணும்னு நினைச்சாங்களோ அந்த டார்கெட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க கட் ஓவரால் யூகேவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை, அவங்க டார்கெட்டை மீட் பண்ணல. இன்னொன்று நீங்க சொல்ற மாதிரி லண்டன்ல கூட கட்டுறாங்க, அவுட் ஆஃப் லண்டன்ல ஃபர்தர் அவே அங்க இருக்கவங்களுக்கும் வீடு வேணும்ன்ற பட்சத்துல அங்க கட்டுறது கம்மியா இருக்கு. ஓவரால் டார்கெட் மீட் பண்ணாத ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ நமக்கு டிமாண்ட் அதிகம் இருக்கு, எத்தனை பேருக்கு வீடு வேணும்ன்ற டிமாண்ட் அதிகம் இருக்கிறதுனால சப்ளை வந்து என்னதான் இவங்க புது வீடு கட்டினாலும் அந்த அளவுக்கு பத்தாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு.
ஆனா பயமா இருக்கு செகப்பன். இருபது மாடி இருபத்தஞ்சு மாடி கட்டி கொண்டிருக்கிறார்கள், மிக உயரமான வீடுகளை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப திடீரென்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்ப எங்க ஹேமஸ்மித்ல வந்தது போல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து. அப்படி
இது இது ஆக்சுவலா பார்த்தா லண்டன்ல வந்து ஓகே, லண்டன்ல காம்பினேஷன் ஆஃப் பிளாட்ஸ் வந்து கம்மி. இப்ப நீங்க சிங்கப்பூர் மற்ற ஊர்கள் பாத்தீங்கன்னா இப்ப தனி வீடு தர வீடுன்ற மாதிரியே இல்ல. இப்ப இங்க மெஜாரிட்டி அப்படி இருக்குது.
இப்ப இந்த ஹை ரைஸ் பிளாட்ஸ்க்கு ஒரு ஒரு வாட்டியும் பிரச்சனை வரும்போது அதுக்கேற்ற ரூல்ஸ் மாத்துவாங்க. நீங்க கிரென்ஃபெல்லோட ஃபயர் இன்சிடென்ட் சொல்றீங்க, அதுக்கப்புறம் எல்லா ஹை ரைஸ் பில்டிங்லயும் சேஃப்டி மெஷர்ஸை மாத்தி என்ன பண்ண முடியும்னு பாக்குறாங்க. இது வரைக்கும் பெரிய ஆபத்துகள் இது வந்து லண்டனுக்கு மட்டும் இல்லை, இப்ப நீங்க அமெரிக்கா எங்க எடுத்தாலும் ஹை ரைஸ் பில்டிங்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ள சேஃப்டி அடுத்தடுத்த லெவலுக்கு போகுது. பட் நீங்க சொல்ற ரிஸ்க் இருக்கத்தான் செய்யுது. ஒரு தனி வீட்டுல இருக்கிற அளவு உங்களுக்கு ஒரு பெரிய ஹை ரைஸ் பில்டிங்ல அது ஒரு ஒரு இது இருக்க, அப்படி கட்டியுமே லேண்ட் லேண்ட் கிடைக்கலன்றதுக்காக அவ்வளவு ஹைட்ல கட்டுறாங்க. அப்படி கட்டியுமே ப்ராப்பர்ட்டி பிரைசஸ் இறங்கலன்ற போது அப்படி கட்டாமல் விட்டா இன்னும் பிரச்சனை பெருசாகத்தான்.
இன்னும் ஒரு கேள்வி ஒண்ணு எனக்கு வருது. நீங்க சொன்னீங்க இந்த வயதான விஷயங்கள் சொன்னீங்க. இப்ப ஒரு தந்தையும் மகனும் சேர்ந்து வீடு எடுக்கிறாங்கன்னு வைங்க. அப்ப நீங்க தந்தையத்தான் முதலாவது போடுவீங்க, ஏன்னா வயது கூடினவரை தான் முதலாவது போடுவீங்க. திரும்ப இடையில வயது குறைந்த மகனுக்கு அதை மாத்தலாமா?
கரெக்ட், மாத்தலாம். அது வந்து மார்ட்கேஜை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம எப்பவுமே எடுக்கிறது இருபது இருபத்தஞ்சு வருஷம் மார்ட்கேஜ்னு எடுத்தாலும் ரெண்டு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ தான் கூடுதலா பிக்ஸ் பண்ணி அந்த இனிஷியல் பீரியட் வைப்போம். அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வர்ற சான்ஸ்ல நம்ம எல்லாத்தையும் மாத்தலாம். இப்ப எப்படின்றத வந்து பிள்ளைகள் பேரை மாத்தி அதுல பல, அதாவது இன்னொரு பிள்ளைக்கும் ஓகேவா, அவங்க வீடு வாங்க போகும்போது என்னன்ற பல ஆஸ்பெக்ட்ஸ் யோசிக்கணும். பட் ஆனா அந்த சிச்சுவேஷன்ல நம்மளால மாத்த முடியும். இப்ப அப்பாவும் பையனும் வாங்குறாங்க, நாளைக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி அப்பா அப்பாவுக்கு பதிலா வைஃப் வரணும்னா அதை நம்ம செய்யலாம். அப்போ நம்ம மார்கேஜ் டேர்மை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அது அது பண்றது
ஆனா அதுக்கு என்ன நிபந்தனை?
அன்னைக்கு என்ன கண்டிஷன் இருக்கோ அது வந்து இப்போ ரீமார்கேஜ் பண்ணும்போது ஒருத்தர் வெளியே போறாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்களா கொடுக்கலையா, ஃபேமிலிக்குள்ள இருந்தா பெரிய நிபந்தனைகள் இல்லை. ஃபேமிலி ஒத்து வந்ததுன்னா அப்பா வந்து ஓகே என் பேரை எடுத்துட்டு மகன்ட பேர் மட்டும் இருக்கட்டும் அவங்க ஒத்துக்கொண்டு பண்ணா ஃபேமிலிக்குள்ள இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நம்ம தெரியாத ஆட்களுக்கு தூரத்து சொந்தத்துக்கு கொடுக்க போறோம்னா ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. பட் தெரிஞ்ச ஆட்களுக்கு ஒண்ணும் அதுல ஒண்ணும் பெரிய விஷயம்.
இப்ப டிபாசிட் இல்லாதாக்கள் என்ன செய்யறது?
ஓகே, முந்தி வந்து டிபாசிட் இல்லாத ஆட்களுக்கு இந்த இந்த ஹெல்ப் டு பை ஸ்கீம் ஒரு பெரிய உதவியா இருந்துச்சு. முதல்ல ஹெல்ப் டு பை ஸ்கீம் வந்து புது வீடு பழைய வீடு ரெண்டுக்கும் இருந்தது. அப்புறம் பழைய வீடுக்கு வித்ட்ரா பண்ணி நியூ பில்டுக்கு மட்டும் ஹெல்ப் டு பை வச்சிருந்தாங்க. இப்ப அதுவுமே வந்து அதை ஒரு மாதிரி க்ளோஸ் பண்ணி அது இப்ப எஃபெக்டிவா இல்ல. முந்தி இருந்த மாதிரி ஹெல்ப் டு பை எதுவும் இல்ல. டெபாசிட் குறைய இருக்க ஆட்களுக்கு இப்போ ஆக்சுவலா எப்படி சுச்சுவேஷன் மாறிடுச்சுன்னா, முன்னாடி இன்கம் நிறைய இருக்கும், டெபாசிட் மட்டும்தான் பிரச்சனை இல்லை. இப்ப வந்து டெபாசிட் இல்லாத ஆட்களுக்கு பெரிய ஸ்கீம்ஸ், உண்மையை சொல்லணும்னா பெரிய ஸ்கீம்ஸ் இல்ல. ப்ராபப்ளி எலெக்ஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய கவர்மெண்ட் வந்து இதை ஒரு ப்ரையாரிட்டியா எடுத்து திரும்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொண்டு வந்தாலே தவிர இப்போதைக்கு பெரிய ஆப்ஷன் இல்ல. அதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, முந்தி வந்து டெபாசிட் மட்டும்தான் எனக்கு பிரச்சனை, மார்கேஜ் கிடைச்சா வீடு வாங்கி நான் மூவ் பண்ணிடலாம்னு சொல்ற நிலைமை. இப்போ டெபாசிட்டை கம்மியா போட்டு வீடு வாங்குறதுக்கு இவங்க ரெடினாலும் மந்த்லி பேமெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இப்ப டெபாசிட் ஓரளவு கூட போட்டா தான் நம்ம மந்த்லி பேமெண்ட்டை குறைக்க முடியும். ஸோ கம்மியா டெபாசிட் இருக்க ஆட்களுக்கு இது ஒரு பெரிய டைம்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஃபேமிலில இருந்து கிஃப்ட் வாங்கியோ கிஃப்டட் டெபாசிட்டோ அந்த மாதிரி வேணா பண்ணலாமே தவிர கவர்மெண்ட் டெபாசிட் கொடுக்குற ஸ்கீம்ஸ் ரொம்ப அதிகமா இப்ப இல்ல, முந்தி இருந்த அளவுக்கு இப்ப இல்ல. ஆனா டெபாசிட் கூட போடுறதுதான் மந்த்லி பேமெண்ட் மேனேஜபிளா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்.
இப்ப அரசாங்கம் மாறினா இந்த இந்த விஷயங்கள் மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குதா? ஏதாவது அவர்கள் சொல்கின்றார்களா?
அரசாங்கம் மாறினா கண்டிப்பா இப்ப லேபருக்குன்னு ஒரு ஹவுசிங் பாலிசி, கன்சர்வேட்டிவ்க்குன்னு ஒரு ஹவுசிங் பாலிசி, எல்லாமே இமிகிரேஷன் மாறுற மாதிரி எல்லாமே மாறும். இப்ப ஆனா அதுல இப்ப யூகேவை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்காளர்கள்ட்ட இருந்து ஓட்டு வாங்குற ஒரு விஷயம் வந்து ஹவுசிங் ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ம்.
எப்படி ஹவுசிங்க்கு என்ன பண்ண போறாங்க, மார்ட்கேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்க போகுதுன்றது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால எந்த கவர்மெண்டா இருந்தாலும் அதை பார்ப்பாங்க. புது ஐடியாக்கள் வர அது எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதை பார்த்து
அதான் இப்ப ஊர்ல மாதிரி இல்லையே. இப்ப இங்க வந்து ஹவுசிங், என்ஹெச்எஸ், டேக்ஸ் இந்த மூன்றையும் யார் சொல்கின்றார்களோ அவங்களுக்கு தான் வாக்கு போடக்கூடிய நிலைமை இருக்கு இல்லையா?
அதுதான் அதுதான் சுச்சுவேஷனா இருக்கு. நம்மள அன்றாடம் டே டு டே பேசிஸ்ல எஃபெக்ட் பண்ற ஒரு விஷயம் வந்து இது மூண்டா இருக்கிறதுனால இதைத்தான் நம்ம மெயினா நம்ம பார்க்கணும்.
இப்ப யூகேல வந்து பல இடங்கள்ல மலிவா ஏற்கனவே இருந்தது. நாங்க பாக்கிறோம், பர்மிங்ஹாம், வேல்ஸ் போன்ற இடங்கள்ல மலிவா வீடுகள் இருந்தன அந்த காலத்துல. இப்பவும் அப்படி இருக்குதா?
இப்பவும் லண்டனுக்கு இப்ப நீங்க லண்டனுக்குள்ள இருக்கிற ப்ராப்பர்ட்டி பிரைஸுக்கும் வேல்ஸ் பக்கத்துல இருக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதுல வந்து அது என்னைக்குமே மாற போறது இல்லை. இப்ப நீங்க திடீர்னு ஒரு இப்ப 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 வேல்ஸே இப்ப மூணு மடங்கு மாறி இன்க்ரீஸ் ஆயிருந்தா லண்டன் அதே மாதிரி இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அந்த டிஃபரன்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனா ஒண்ணு என்னன்னா இப்ப இந்த அதிக விலை இருக்கிற வீடுகள் இப்ப இந்த இருக்கிற கிரைசிஸ்ல கொஞ்சம் கூட விழுந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஏன்னா ஏன்னா இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட பெரிய வீடுகள் ஏன்னா எப்படியும் ஒரு வீடு இருக்கத்தான் வேணும். ஸோ அப்புறம் ரெண்டாவது கோவிடுக்கு அப்புறம் பெருசா நாங்க வந்து போக தேவையில்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்குது, பெரிய வீடு இருந்தா போதும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அந்த வீடுகள் கொஞ்சம் பெட்டரா செய்ய ஆரம்பிச்சது. டிஃபரன்ஸ் இருக்குது, அந்தந்த ஏரியாக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்கிற வேலை வாய்ப்பு டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி வீட்டு விலைகள் மாறி
இப்ப நிறைய பேர் மூவ் பண்ணிட்டாங்களா லண்டன் சிட்டில இருந்து வெளியில?
நிறைய மூவ் பண்றாங்க. இப்ப எங்க எக்ஸ்பீரியன்ஸ்லயுமே வந்து நிறைய, ஏன்னா இப்ப நம்ம இப்ப இப்ப நீங்க ஏற்கனவே பேசுற மாதிரி லண்டன்ல வீடு வாங்க ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் குறைச்சு ஒன்றும் இல்லை அப்படின்ற போது ஒரு ஒரு மணி நேர டிரைவ்லயோ ரெண்டு மணி நேர டிரைவ்லயோ உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பிப்டி தௌசண்ட்க்கு இவங்களுக்கு பத்திர அளவு சைஸ் வீடு இருந்ததுன்னா போறாங்க. ஏன்னா இப்ப வாரத்துல ஒரு ஆள் ஒரு நாள் வந்தா போதும், மாதத்துல ஒரு நாள் லண்டனுக்கு வந்தா போதுன்ற லெவல்லையும் ஜாப்ஸ் இருக்கும் போது, இல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோமே ஃபுல்லா இருக்கும் போது, அப்ப அவங்க ஏன் ஏன் வந்து சின்ன வீட்டுல இங்க லண்டன்ல கஷ்டப்பட்டு இருக்கணும், இல்ல அதிக மார்க்கேஜ் கொடுக்கணும்னு போக செய்யுது. எல்லாராலையும் போக முடியாது. இப்ப இப்போ ஒரு இப்ப லண்டன் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணி டே டு டே போகக்கூடிய ஒரு ஒரு ஸ்டாஃப் வந்து அங்க போய் இருக்க முடியாது. பட் யாரால ஒரு ஓரளவு ட்ரெண்ட் அங்க வந்து சைடு அப் நார்த் போறவங்க இருக்கதான் செய்யும்.
பை டு லெட்டோட நிலைமை என்ன இப்ப?
ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டது வந்து பை டு let mortgage தான். ஏன்னா நம்ம வந்து நம்ம அது பை டு let mortgage நடந்த விதமே வந்து வர்ற வாடகையில மார்கேஜ் கட்டினது போக ஒரு சின்ன சர்ப்ளஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்தது. அப்போ மார்கேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லாம நிறைய நிறைய லோன் வாங்கி இருபத்தஞ்சு பர்சன்ட் டெபாசிட் மட்டும் போட்டு மாறி மாறி அடுத்தடுத்த வீடு வாங்கி நிறைய ப்ராப்பர்ட்டி போர்ட்ஃபோலியோவா டெவலப் பண்ணாங்க. இப்ப வந்து ரேட்ஸ் வந்து இப்ப நார்மலா அஞ்சு அஞ்சே கால்ல இருந்து ஆறரை ஏழு வரைக்கும் போகுது. அப்போ அதுல வந்து வர்ற வாடகை கட்டுமான பத்துறதா இல்ல. சோ அப்ப டெபாசிட்டை கூட்டணும். ஏற்கனவே வீடு வாங்கின ஆட்கள் இப்ப ஆயிரம் பவுண்ட் வாடகை வருது, ஐநூறு பவுண்ட் மார்கேஜ் கொடுத்த ஆட்கள் இப்ப ஆயிரம் பவுண்ட் வாடகை ஆயிரம் பவுண்ட் மார்கேஜ்னு வரும்போது அவங்க நான் ஏன் இந்த வீட்டை வச்சுக்கணும், எவ்வளவு நாள் வச்சுக்க முடியும், இதை மூணு நாலு வீடு வச்சிருந்தேன்னா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. ஆனாலும் buy to let is still continuing. ஏன்னா இப்ப நமக்கு காசு எக்ஸ்ட்ரா இருக்குது, அதுல இருந்து எனக்கு தேவை இல்லை, தேவைப்பட்டாலும் ஒரு ரெண்டு மாதம் என்னால போட முடியும்ன்றவங்க பண்றாங்க. பட் முந்தி இருந்த லாபம் இப்ப இல்ல. நீங்க இப்ப முதலே சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்த சுச்சுவேஷன் சரியாய் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த வீடை ஹோல்ட் பண்ணலாம். அதுக்காக இப்போ சரி வாடகை வந்து மார்கேஜை தாண்டி வரலன்னு சொல்லி விற்க போனா விற்கிற விலையும் கம்மியா இருக்கு. ஸோ அதனால எஸ்கேப் ரூட்டும் இல்லாம இருக்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல வீட்டு விலைகள் ஏற துவங்கும். ஆனா அப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைஞ்சிருக்கும். அப்ப இப்போதைக்கு டைட் பெல்ட்ல அதை வச்சுக்கலாம், கொஞ்சம் இப்போதைக்கு கஷ்டமா இருந்தாலும் வச்சுக்கலான்றவங்க வச்சுக்கிறாங்க. முந்தி வாங்கினதை விட முந்தி இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெபாசிட்ல வீடு வாங்க முடியும்னா இப்போ பை டு let வாங்க முடியும்னா இப்ப வந்து இருக்க ரெண்ட்டுக்கு forty percent thirty five percent அப்படி வருது. அப்படியும் வாங்குறாங்க. முந்தி ரெண்டு வீடு வாங்கலான் இருந்தவங்க இல்ல மார்கேஜே இல்லாம வாங்கலாம்னு இருந்தவங்க இப்ப அதை கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் டெபாசிட்டை கூட போட்டு வாங்குறாங்க. ரெசிடென்ஷியலுக்கு சொன்ன மாதிரி தான் பை டு லெட்டை பொறுத்தவரையிலும் உங்களால டெபாசிட் போட்டு இருக்க ரெண்ட்டுக்குள்ள வாங்க முடியும்னா ரெண்ட்டும் ஏறி இருக்கு. எப்படி நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இது இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடி இருக்கு, அந்த அளவுக்கு கூடல. இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டபுள் ஆயிருக்குது பட் ஒரு ஒரு ஃபைவ் இயர் பீரியட்ல. பட் ஆனா நமக்கு வர்ற வாடகை டபுள் ஆகலைன்றாலும் முந்தைய விட கூட இருக்குது. எப்பவுமே யூகேல வாடகைக்கு வீடுகள் மோஸ்ட் ஆஃப் the ஏரியால வாடகைக்கு வீடுகள் வந்து கம்மியா இருக்குன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால உடனே ரெண்ட்டுக்கு போயிடுது. ஸோ அப்போ ரெண்ட் நல்லா வருது, குவிக்கரா வருது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால பை டு let இன்னும் ப்ரெவலண்டா தான் இருக்கு. இன்னமும் முந்தி இருந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபிளா இல்லைனாலும் இன்னமும் அது ஒரு சிலருக்கு அது ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கு.
இன்னொரு விஷயம், பிசினஸ் ப்ராப்பர்ட்டிகள் வாங்கக்கூடியதா இருக்குதா? என்ன நிலைமை?
கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடியதா இருக்குது இப்ப. ஆனா என்னன்னா இப்ப ஹை ஸ்ட்ரீட்டை பொறுத்தவரையிலும் அது கரெக்டான ஒரு இதுவா இருக்கு. இப்ப நிறைய
உண்மைதான். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப கடைகள் எல்லாம் மூடிக்கொண்டு வராங்க, எல்லாமே ஆன்லைன் பிசினஸ்ல தான் போய் கொண்டிருக்குது அதிகமாக. இப்ப எல்லா விஷயங்களையும் ஆன்லைன்ல வாங்கக்கூடிய நிலைமைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். அடுத்தது இப்ப பேங்குகளே மூடிக்கொண்டிருக்கிறார்களே, இப்ப அதானே இப்ப பிரச்சனை இல்லையா?
ஸோ கமர்ஷியல் வந்து ஓவரால் பாத்தீங்கன்னா ஹை ஸ்ட்ரீட்டே கொஞ்சம் அந்த அளவுக்கு டிமாண்ட் இல்லாமல் இருக்கு. ஏன்னா பெரிய ஆபீசஸ்ல இருந்து எல்லாரும் ஆபீஸ்க்கு வந்து வேலை பாருங்கன்னவங்க பலர் ஆபீஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்ல சைஸை சின்னமாக்கி வாரத்துல ஒரு நாள் வந்தா போதும், ரெண்டு நாள் வந்தா போதும்னா அந்த ஆபீஸ் ஸ்பேஸுக்கு உண்டான டிமாண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால சில கமர்ஷியல்ஸ், இப்ப எப்பவுமே கமர்ஷியலை பொறுத்த வரைக்கும் லெண்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவ் ப்ராப்பர்ட்டி டைப், சிலது வந்து அட்ராக்டிவ் இல்லைன்னு போடுவாங்க. இப்போ இப்போ அந்த மாதிரி எதை வந்து கடையில தான் போய் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் கடையில பண்றோம். மேக்சிமம் உள்ளதை ஆன்லைன், இந்த மாதிரி ஆன்லைன்ல பண்ணிட்டு வரோம். பேங்க்ஸே நிறைய குறைக்கிறாங்க. ரெண்டு மூணு பிரான்ச் இருந்த இடத்துல, ஏன்னா இப்ப நம்ம நிறைய பிரான்ச்சுக்கும் போறது இல்லை, எல்லாத்தையும் போன்லயும் இன்டர்நெட்லயும் பண்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ கமர்ஷியல் வந்து அதுவும் ஒரு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா டிமாண்ட் கம்மியா இருக்கிறதுனால அது அதுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்கு, அதுவும் செய்யறாங்க. இப்ப முந்தி இருந்த அளவு அட்ராக்டிவா கோவிடுக்கு அப்புறமா எஸ்பெஷலி அந்த ஆன்லைன் நிறைய போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய வந்ததுனால கமர்ஷியலும் வந்து அந்த பெரிய ஒரு டிமாண்ட்ல இல்லாமல் இருக்கு.
இப்ப ஷேர்ட் ஓனர்ஷிப் வந்து என்ன நிலைமையில இருக்குது?
ஷேர்ட் ஓனர்ஷிப் நல்லாவே தான் இருக்குது. ஷேர்ட் ஓனர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து புது வாடகைக்கு இருக்கிறதுக்கும் மொத்தமா சொந்த வீடு வாங்க போறதுக்கும் இடையில உள்ள ஒரு பாயிண்ட், கொஞ்சத்தை ஷேர் பண்ணி கொஞ்சத்தை இது பண்றதுக்கு. ஷேர்ட் ஓனர்ஷிப் இன்கம் கம்மியா இருக்கு,
இப்ப அது குறைந்த டிபாசிட் உள்ளாக்களுக்கு அது ஒரு சாதகமான விஷயம்.
குறைந்த டெபாசிட், குறைந்த இன்கம். இப்ப இப்ப நாலு லட்சம் பவுண்டுக்கு வீடு வாங்க முடியல, இருக்கிற இன்கம்ல எனக்கு ரெண்டு லட்சம் பவுண்டுக்கு தான் வீடு வாங்க முடியும், ஆனா நான் லண்டனுக்குள்ள இருந்தாகணும் அப்படின்றவங்க ஒரு நாலு லட்சம் பவுண்ட் வீட்டோட பிப்டி பர்சன்டையோ தேர்ட்டி பர்சன்டையோ அந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதுக்கு இருக்கு. அது அது இன்கம் கம்மியாவோ டெபாசிட் கம்மியாவோ இருக்க ஆட்களுக்கு அது இன்னமும் ஒரு வெரி சூட்டபிள் ஆப்ஷனா தான் இருக்குது ஷேர்ட் ஓனர்ஷிப். ஏன்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வீடு வாங்கலாம்னா அதுக்குள்ள வீட்டு இன்கம் ஏறுற மாதிரி டெபாசிட் ஏறுற மாதிரி வீட்டு விலையும் ஏறிட்டா வாங்குறது கஷ்டமா இருக்கு. இப்போதைக்கு ஷேர்ட் ஓனர்ஷிப் அஃபோர்டபுளா இருக்கு, அதை வச்சு செய்யலான்றவங்க ஷேர்ட் ஓனர்ஷிப்பை இன்னமும் நல்லாவே கன்சிடர்.
இப்ப ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. இப்ப கவர்மெண்ட் ஸ்கீம்ல வேற ஒன்றுமே இல்லை, ஷேர்ட் ஓனர்ஷிப் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் காசு உள்ளாக்களுக்கு வாங்கக்கூடியதா இருக்கும் அப்படியா?
ஷேர்ட் ஓனர்ஷிப் தான் மோர் இதுவாக இருக்கு, மோர் ஒரு கன்வீனியன்ட் ஆப்ஷனா இருக்கு. ரைட் டு பை ஒரு பக்கம் இருக்கு, கவுன்சில் டெனண்டா இருந்து கவுன்சில்லையே ஏழு எட்டு வருஷம் இருந்த இருக்கிற அது கொஞ்சம் நாங்க நிறைய பார்க்க தான் செய்யறோம். அப்ப கவுன்சில் வந்து நீங்க இத்தனை வருஷமா வாடகைக்கு இருந்த வீட்டையே நீங்க வாங்கிக்கலாம், கவுன்சில் டெனண்டா இல்லாமல் டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். இப்ப ரெண்டு லட்சம் பவுண்ட் வீட்டை ஒரு லட்சம் டிஸ்கவுண்டா நாங்க தரோம், ஒன்றரை லட்சத்துக்கு நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்றது இருக்கு. ஆனா அது எல்லாருக்கும் வராது. கவுன்சில் டெனண்டா இருந்திருக்கணும், லாங் பீரியட் கவுன்சில் ப்ராப்பர்ட்டிலே இருந்திருக்கணும். அந்த கவுன்சில் உங்களுக்கு ரைட் டு பைக்கு ஆஃபர் பண்ணி அது அது கிடைக்கிறவங்க அதை வாங்கலாம், ரைட் டு பை வாங்கலாம். அதுவும் ஓரளவு பிஸியா தான் போகுது, அது ஒரு இதுதான். பட் முந்தி இருந்த மாதிரி right to buy I mean ஹெல்ப் டு பை இல்ல. அது அது ஒரு ஸ்கீம், அது ஒரு ப்ராப்ளம் இருக்கதான்.
இப்ப நீங்க உங்களோட அட்வைஸ் வந்து என்ன? நீங்க உள்ளூர்ல வீடு வாங்க, லண்டனுக்குள்ள வீடு வாங்குறது நல்லமன்றீங்களா அல்லது வெளியில வீடு வாங்குறது நல்லமன்னு சொல்றீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
அவங்க அவங்க சுச்சுவேஷனை பொறுத்தது. இப்ப லண்டனுக்குள்ளதான் ஒர்க் பண்ண முடியும், லண்டனுக்குள்ளதான் எனக்கு இன்கம் இருக்கு, அங்கதான் இப்ப என்னோட ஜாப் அங்கதான் இருக்கு, நான் இருக்கவும் விரும்புறேன்ற போது லண்டனுக்குள்ளதான் இருக்கணும். அவங்க ஷேர்ட் ஓனர்ஷிப்பை மேபி கன்சிடர் பண்ணலாம். இல்லை எனக்கு எங்க இருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு டெஸ்கோலையோ ஒரு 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 ரீட்டைல் சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னா அவங்க வந்து அதை அந்த வந்து வேற இடத்துக்கு போய் செய்ய முடியும்னா அவங்க செய்யறது பெட்டர். ஸோ உங்களோட பர்சனல் சர்க்கம்ஸ்டான்சஸ் உங்களை வேற இடத்துக்கு போக அலோவ் பண்ணுச்சுன்னா அதை கன்சிடர் பண்ணலாம். இல்ல லண்டன்ல தான் இருக்கணும்னா அதுக்கேற்ற ஸ்கீம் எடுத்து அதையும் நீங்க ட்ரை பண்ணி.
நல்ல விஷயம். மிக முக்கியமான பல விடயங்கள் தொடர்பாக இன்று நாம் பேசினோம். லண்டனில் வீடு வாங்குவது எப்படி என்பது தொடர்பாக பேசினோம். நான் கேட்காத ஏதாவது நீங்க சொல்ல சொல்ல வேண்டி இருக்குதா?
வீடு வாங்குறத பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு சேலஞ்ச் தான். ஸோ ஒன்னு இன்கம் ஒரு ஒரு கீ பாயிண்ட். ஏன்னா இப்ப இன்கம் இப்போ செல்ஃப் எம்ப்ளாய்டா இருக்க ஆளுங்க வந்து என்ன செய்வாங்கன்னா இன்கம் வந்து டாக்ஸுக்காக வேண்டி பல டாக்ஸ் பிளானிங், டாக்ஸ் வந்து கொஞ்சம் எப்படி குறைக்கிறதுன்றதை பார்ப்பாங்க. பட் ஆனா வீடு வாங்குற சுச்சுவேஷன்ல இன்கம் தான் மெயின். ஸோ நமக்கு வந்து டாக்ஸபிள் இன்கம் தான் அதுல நமக்கு கணக்கு. ஸோ வீடு தான் வாங்க போறோம் அப்படின்ற போது இன்கம் ஒரு சைட்ல ஸ்ட்ராங்கா வச்சுக்க பில்ட் பண்ணிட்டு போறது ஒரு விஷயம். ரெண்டாவது எப்பவுமே டெபாசிட். இப்ப இதுல கேஷ் போடுற மாதிரியோ எந்த ஒரு டெபாசிட்டை பொறுத்த வரைக்குமே நான் எப்போ எல்லாரும் கேட்கறது எத்தனை மாசம் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தா கேள்வி கேட்க மாட்டாங்க. ரெகுலேஷனை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு கான்செப்ட் இல்லை. உங்களோட இன்கம் என்ன, எத்தனை வருஷமா அப்படி ஏர்ன் பண்ணிருக்கீங்க, அந்த இன்கம்க்கு நீங்க சொல்ற சேவிங்ஸை பண்ண முடியுமா? இப்ப நீங்க மூணு வருஷம் வச்சிருந்தாலும் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி அந்த காசு எங்க வந்தது அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரெயில வந்து கிளியரா வச்சுக்கணும். எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டா அதை கிளியரா எவிடன்ஸ் பண்ற மாதிரி வச்சுக்கணும். எந்த இடத்துல என்ன முடியுதோ, எல்லாரும் எல்லாருக்கும் ஆசை வந்து த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம் ஹவுஸை மெயின் ஏரியா ஆஃப் லண்டன்ல வாங்கணுன்றது ஆசை. பட் அந்த பட்ஜெட்டுக்கு முடியலன்ற போது மோர் ப்ராக்டிக்கலா என்ன பண்ண முடியும்ன்றத பார்த்து ஒரு லாங் டேர்ம் அப்ஜெக்டிவா ஒர்க் பண்ணினா அதை செய்யலாம். இது எல்லாத்தையும் செய்யும்போது கிரெடிட் ரிப்போர்ட்டை கொஞ்சம் கரெக்டா வச்சுக்கணும். வாங்க கிரெடிட் கார்டையோ பர்சனல் லோனையோ கட்டாமல் விட்டா அது ஒரு ப்ராப்ளம் வரும். டெபாசிட்டை கிளீனா வச்சு ப்ரூவ் பண்ற மாதிரி வச்சுட்டு எந்த அளவு எவிடன்சபிள் இன்கம் இருக்குமோ அந்த எவிடன்சபிள் இன்கம் கூட வச்சு கிரெடிட் ப்ரொஃபைலை கரெக்டா மெயின்டைன் பண்ணி ஒரு ரியலிஸ்டிக் கோலா நம்மளோட வருமானத்துக்கு நம்ம இந்த இடத்துல இப்படி வாங்க முடியும் அப்படின்ற ஒரு பிளான் வச்சு அந்த பிளானை நோக்கி போனா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா.
நான் அண்மையில ஒரு ப பத்திரிகை செய்தி பார்த்தேன். உங்களோட உங்களோட பதில்ல இருந்தான் இந்த கேள்வி எனக்கு வருது. அண்மையில ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேன். லண்டன் வந்து வாஷிங் மெஷின் பிளாக்கை வந்து ஒயிட் ஆக்குற வாஷிங் மெஷினாக மாறி இருக்கிற. நீங்க படிச்சீங்களா அந்த ஆர்டிக்கல்?
அது அது அந்த அந்த வாஷிங் மிஷின்ற ஃப்ரேஸ் எனக்கு அந்த அந்த ஸ்டோரி ஞாபகப்படுத்துது. எப்பவுமே ப்ராப்பர் லண்டன் மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே ப்ராப்பர்ட்டின்றது ஏன்னா அதுதான் பெரிய காசு வரவு ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அந்த மாதிரி பண்றவங்க எப்படி பண்றாங்கன்றது தெரியல.
எல்லா உலகம் முழுக்க அப்படித்தானே?
பட் நியாயமா நேர்மையா வீடு வாங்குறவங்களுக்கு இந்த ஆயிரம் பவுண்ட் எங்க இருந்து வந்துச்சு, அந்த ஐநூறு பவுண்டுக்கு டாக்ஸ் கட்டியான்னு கேக்குறாங்க. என்னோட சேர்ல இருந்து பார்த்தா அப்படி வீடு வாங்குற ஆட்கள்ல இங்க மணி லாண்டரிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு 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 இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு அப்ளிகேஷன் ஒரு பேங்க்குக்கோ சொலிசிட்டருக்கோ கொடுக்கும் போது எங்கள்கிட்ட கேட்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்டிருந்தா இந்த லாண்டரிங்க்கு வழி இல்லை அப்படின்றதுதான் பாயிண்ட். பட் நீங்க சொல்ற விஷயங்கள் இருக்கு, அது அது அந்த பெரிய லெவல்ல எப்படி பண்றாங்க என்னன்னு செய்யறாங்கன்னு தெரியல. பட் அது இருக்குது, அவங்க சொலிசிட்டரையோ ப்ராசஸையோ கையில வச்சு பண்றாங்க. பட் அது இல்ல நம்ம அதனால அவங்க பண்றவங்க அந்த பக்கம் பண்றதால அது பண்ணாமல் இருக்க நமக்கு நிறைய கேள்விகள் வரும்.
உண்மைதான். மிக்க நன்றி செக்கப்பன். இவ்வளவு நேரமும் பல விடயங்கள் பேசினோம்.
நன்றி வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி வணக்கம். Thank you.